இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். விவிலியத்திலே இவ்வாறு ஒரு வார்த்தை வரும்: எதை செய்தாலும் எதை சொன்னாலும் ஆண்டவருடைய மகிமைக்காக சொல்லுங்கள் என்று பைபிள் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதனுடைய கிரெடிட், அதனுடைய மேன்மையை ஆண்டவருடைய திருப்பாதத்தை கொண்டு வைக்கணும். ஆண்டவருடைய மாட்சிக்காக மகிமைக்காக நம்ம செய்யணும். ஆனால் நாம் இதற்கு மாறாக நான் செய்தேன் என்று இந்த வார்த்தை எப்பொழுது ஒலிக்கிறதோ, நான் தான் என்ற இந்த எண்ணம் எப்பொழுது வருகிறதோ, அப்போது நம்ம ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழக்கிறோம்னு அர்த்தம். திருப்பாடல் பார்க்குறோம் இன்னைக்கு. ஆண்டவருடைய பெயர் உலகமெங்கும் எவ்வளோ மேன்மையாய் விளங்குகிறது. உலகமெங்கும் ஆண்டவருடைய பெயர் தான் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எனவே அவரை விடுத்து ஒரு அணுவும் அசையாது, இல்லைங்களா? எனவே நம் நடப்பது அனைத்தும் ஆண்டவர் மகிமைக்காக. இது நம்ம வாழ்க்கையில ரொம்ப கவனமாக கையாளணும். ஒரு முறை ஒரு நாத்திகர் என்ன பண்ணாராம், ஒரு குருவானவரை தன் வீட்டுக்கு அழைச்சிருக்காரு. நாத்திகர்னா கடவுள் இறை நம்பிக்கை இல்லாதவர். ஃபாதருக்கு எங்கள் வீட்டுக்கு போயிருக்காரு. ஃபாதரை ஒரு மட்டம் தட்டணுங்கிற ஒரு எண்ணத்துல நாத்திகர் இவ்வாறு செய்தாராம். பைபிள் நிறைய பைபிளை ஒரு மேசை மேலே வச்சுட்டு நிறைய புத்தகங்களை பைபிள் மேலே அடுக்கி வச்சாராம். வச்சுட்டு ஃபாதர் அங்கே பாருங்க அப்படின்னாராம். இப்போ ஃபாதர் சொன்னாராம், பரவாயில்ல, அனைத்து புத்தகங்களுக்கும் அடிப்படை எங்களுடைய திருவிவிலியம் தான் அப்படின்னு சொன்னாராம். நாத்திகருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன இப்படி சொல்றாரு என்று. அப்புறம் என்ன பண்ணாராம், இந்த புத்தகத்தெல்லாம் பைபிளை தூக்கி மேலே தூக்கி வச்சாராம். அப்போ ஃபாதர் சொன்னாராம், அங்கே பார்த்தீங்களா, அனைத்து நூல்களுக்கும் மேலான புத்தகம் எங்களுடைய திருவிவிலியம் தான் சொன்னார். என்னடா ஃபாதர் இப்படி சொல்றாரு, நான் என்ன பண்ணாராம், பைபிள் சென்ட்ரா சொல்லி வச்சாராம். அப்போது அருட்தந்தை சொன்னாராம், அனைத்து நூல்களுக்கும் மையம் எங்களுடைய பைபிள் தான் சொன்னார். சகோதரர்களே, இறை கடவுள் எங்கே மையப்படுத்தப்படுகின்றாரோ அங்கே வெற்றி இருக்கும்.
இன்றைக்கு முதல் வாசகம் நம்ம பார்க்கணும். முதல் வாசகத்துல ராயப்பரும் யோவானும் எருசலேம் கோயிலுக்கு ஜெபிக்க போறாங்க. அப்பொழுது ஒரு முடவனை குணமாக்குகிறார்கள் அவர்கள். எல்லா மக்களும் என்ன பண்றாங்க? மக்கள்லாம் அப்படியே ஆச்சரியமா பார்க்குறாங்க. யோவானு ஆச்சரியமா பார்க்குறாங்கன்னு பார்க்குறாங்க பேதுருவை. அப்பொழுது பேதுரு சொல்லுகின்ற வார்த்தை நல்லா கவனிக்கணும். சொல்ற பாருங்க பார்ப்போம். நாங்கள் எங்கள் சொந்த வல்லமையாலோ இறை பற்றாலோ இவற்றை நாங்கள் செஞ்சுட்ட மாதிரி நீங்க எங்களை இவ்வளோ ஊத்து ஊத்து பார்க்குறீங்களே, இதற்கு காரணம் நாங்க இல்லை, ஆண்டவர் என்று சொல்றார். எப்பொழுது அதாவது ஒரு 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 மகிமையான செயலுக்கு அந்த கிரெடிட்டை ஆண்டவர்கிட்ட கொடுக்கின்ற பொழுது நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. அடுத்து நான் என்று சொல்லுகின்ற பொழுது திருமுழுக்கு யோவான்கிட்ட கேட்பாங்க, வரவிருப்பவர் நீர்தாமா வேற ஆளை எதிர்பார்க்கணுமான்னு கேட்பாங்க. திருமுழுக்கு யோவான் மட்டும் ஆமாம் நான் தான் மெஸ்ஸியான அவர் சொல்லியிருந்தாருன்னா யோசிச்சு பாருங்க அவருக்கு இருக்கிற ராஜபோக மரியாதையை. சொல்ல அவர் மெஸ்ஸியாவின் செருப்பு அவருக்கு கூட எனக்கு தகுதி கிடையாதுன்னு சொன்னார். மெஸ்ஸியாவுடைய மிதியடி வார அவருக்கு கூட எனக்கு தகுதி இல்லை, அது அடிமை வேலை, ஆண்டவருக்கு அடிமை வேலை செய்ய கூட எனக்கு தகுதியற்றவன் நான் சொன்னார். சோசர்களே, எங்கே தான் என்ற எண்ணம் விலகி போகிறதோ அங்கே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வச்சிருக்கும். ஒரு ஃபாதர் மறைக்கலை வகுப்புல கேட்டாராம், யாரெல்லாம் மோட்சம் போவீங்க? நான் போனா போவேன் ஒரு பையன் சொன்னான். அது எப்படி நான் போனா போவேன்? ஆமாம், நான் என்கின்ற எண்ணம் என்னை விட்டு போனால் நான் ஆண்டுடைய திருவடியை அடைவேன் என்று சொன்னார். சகோதரர்களே, இன்றைக்கு தியானம் அதான். அப்ப இந்த நிலை நமக்கு எப்ப வரும் யோசிச்சு பாருங்க பாப்போம். எதற்கு பேதுருவுக்கு இந்த எண்ணம் வந்தது? இந்த தாழ்ச்சி நிலை, நாங்க செய்யல கடவுள் தான் என்ற எப்படி அந்த நிலை வந்தது அவருக்கு? லட்சணவாசன் பார்க்கிறோம். ஆண்டவர் உறுதிப்படுத்தினார், உயிர்த்து வந்து காட்சி கொடுக்கிறார். நான் தான் உயிர்த்து வந்துட்டு தைரியமா இருங்க என்று ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். எனவே சகோதரர்களே, நாம் வாழும் இந்த காலத்தில் தான் என்கின்ற எண்ணத்தை விட்டு அனைத்திற்கும் ஆண்டவர் தான் என்று அவர் பெயராலேயே ஒவ்வொரு காரியத்தையும் செய்கின்ற பொழுது நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் கொடுப்பார். எனவே நான் என்ற நிலை நம்மை விட்டு போனால் நாம் ஆண்டவருடைய திருப்பாதம் அடைவது உறுதி. சந்திப்போம்.